மகர ராசிக்கார அன்பர்களே, இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்தை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சவாலான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு தெய்வமும், நீங்கள் சொல்ல வேண்டிய, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய முக்கியமான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படிங்கிற இறைவனுடைய பேரை சொல்லிட்டு இதுக்கு மேலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை நான் வீடியோவில் நடுவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதன் மூலமாக நீங்கள் பிறவி பலனை அடைவீர்கள். இப்போ வரக்கூடிய ஒரு 12 நாட்கள் கரெக்டாக பார்த்தோம்னா 12 நாட்கள் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளிட்டு நல்ல லாபமும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த வீடியோனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம், சார் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கேள்வியாக இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் எப்போ நடக்குங்கிற ஒரு கவலை, தொழில் ஒழுங்காக அமையாமல் சில ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இடிபட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகள். அது மட்டும் இல்லாமல் சார் நிறைய சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு இஷ்யூவில் வேறு ஒரு இடத்துல நீங்கள் மாட்டியிருப்பீங்க. கரண்ட்டில் ஒரு சின்ன சின்ன மேட்டராக நீங்கள் போயிருப்பீங்க, அது ஒரு பெரிய இஷ்யூவாக கூட உங்களுக்கு மாறி இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இறைவனை எப்படி வணங்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். சார் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடமானது தனிப்படையான ஜோதிடம் கிடையாது. இந்த மகர ராசியில் கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு மேலே இருப்பான். அத்தனை பேர்த்துக்கு இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் 20% தான் பொருந்தும். மீதம் உள்ளவங்க ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா, இப்போ மகர ராசியில் ஒரு 10 பேர் இருக்கான். ஏன் 10 பேருக்கு ஒரே மாதிரி நடக்கிறதில்ல? தனி தசா புத்தி இருக்குது, தனி நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி அவங்களோட பிறந்த லொக்கேஷன் வேறு, உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு, அதே மாதிரி உங்களுக்கு தசா புத்தி, நட்சத்திரம், லக்கினம் மூணு மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய திசைகளும் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நடந்துட்டு இருக்கும். இதற்காக தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே பேசி சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய பேருனுடைய கவலைகளை தீர்த்து வைத்த ஒரு முக்கியமான ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் வெளியான திரைப்படத்தில் இசையமைப்பாளர் மற்றும் இயக்குனர் 2 பேர்த்துக்குமே ஜோதிடம் பார்த்தவர். ஆக்சுவலாக அவர் ரெக்கமெண்ட் பண்ணது அந்த படத்தில் நடித்த ஒரு கதாநாயகன் தான் வந்து JODHIDAR வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சினித்துறையிலையும் சரி, பொலிட்டிஷியன்ஸுக்கும் சரி, எல்லா வகையிலையுமே வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்துட்டு இருக்கிற ஒரு ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய அன்பினால் அவர் அவரோட நம்பர் வந்து கொடுத்துருக்காரு நம்மளோட சேனலுக்காக. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ரொம்ப விஐபி ஜோதிடர் அதிகமாக பணம் கேட்பார் அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஓரளவுக்கு மீடியம் தான். ஸோ மிடில் கிளாஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபோன் மூலமாகவே சால்வ் பண்ணிருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ இதில் வந்து பொதுப்படையான ஜோதிடம் அப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் திருப்பதி ஏழுமலையான வணங்க சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தீங்க அப்படின்னா உடனே பெயர்லையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ நீங்கள் வந்து பெருமாளினுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து பண வரவு ஏதோ ஒரு லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஃபினான்ஷியலாக நீங்கள் டவுன் அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கையில் ஒரு பைசா இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஒர்த் அப்படிங்கிறது ஒரு தனி ஒரு லெவலுக்கு பணத்தோடு வந்து ஒன்று ஒர்த்தாக தான் இருப்பீங்க. சார் ஒன்றும் புரியலையே சார் அப்படிங்கிறவங்க, பணம் இருக்கும், அது உங்களுதோ யாருதோ, ஆனால் நீங்கள் வந்து பணத்தில் புரளக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். சார் நீங்கள் ஒரு நார்மலான ஆள் சார், உங்களுக்கு வந்து வரக்கூடிய வருமானமானது நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். உங்களோட ஊரில் இருக்கிறவங்களும் உங்களை வந்து திகைத்து பார்க்குற அளவுக்கு வருமானம் வரும். சார் அப்படி ஒன்றும் இல்லையே சார், நிறைய அவமானங்கள் தான் சந்திச்சிருக்கோம், நிறைய பணம் வரவங்களாம் சந்திக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வருமானத்திற்கான ஒரு காலகட்டமாக அமையும். சார் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எது எது அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் இப்போ உங்களுக்கு பரவாயில்லையாக இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் நான் சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நடந்த சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் அதிக பணம் வர வந்திருக்கும், திடீர்னு உங்களை லாக்காகி உட்கார வச்சிருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு ஆசையாக நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் லாக்காகி நின்று இருக்கும். நிறைய நிலப்பலன் வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது உங்களுக்கு ஜோதிட ரீதியாக உங்களுடைய பூர்வீகம் வந்து உங்களுக்கு சில இடத்துல செட் ஆகிருக்காது. பூர்வீகம் செட் ஆகிருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு சில இடத்துல நீங்கள் வாங்கக்கூடிய நிலைமை வந்து உங்களுக்கு செட் ஆகிருக்காது. உங்களோட மனைவி பேர்லையோ, தந்தை கணவன் பேர்லையோ, இல்லை தந்தை தகப்பன் பேர்லையோ, இல்லை ஏதோ ஒரு தம்பிங்க பேர்லையோ குழந்தைங்க பேர்லையோ தான் நீங்கள் வந்து லேண்ட் வாங்கியிருப்பீங்க. அப்படியே வாங்கினதும் உங்களுக்கு ஓரளவுக்கு பேக்கப் ரெடி பண்ணியிருப்பீங்க. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடனே வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் சேவிங்ஸில் கண்டிப்பாக வச்சிருப்பீங்க. கடன் இல்லாத மாதிரி நீங்கள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க. சேவிங்ஸில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டே வருவீங்க. இதுதான் வந்து உங்களுடைய டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கப் எதுக்குமே வந்து ஒரு பேக்கப் வச்சிருப்பீங்க. இதில் தப்பிக்கிறது இது எனக்கு இருக்குது, இதில் தப்பிக்கிறது இது எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு ஆள். உங்களை நிறைய பேர் கஞ்சன்னு சொல்லலாம், இவன் நிறையா சம்பாதிக்கிறான் ஆனால் வெளியவே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லலாம், இவன் என்ன பண்ணுறானே தெரியல அப்படின்னு வெளியே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியலாம், இவன் சும்மா தான் சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது ஆனால் இவன் இவ்வளோ சம்பாதிப்பானான்னு தெரியாது அப்படிங்களா. நீங்கள் நிறைய பேருக்கு ஒரு எப்படி உங்களை பற்றி வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளாகவும் இருக்கலாம். உங்களை பற்றி தெரிஞ்சவங்க உங்களுடைய ஊர்க்காரர்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் மேலே வந்து நிறைய பொறாமைப்படுவாங்க. உங்கள் மேலே வந்து நிறைய பொறாமை மட்டும் இல்லை, கந்திஷ்டி இருக்கிற அளவுக்கு உங்கள் மேலே வந்து அதிகமான கந்திஷ்டிகளும் இருக்குது. ஸோ இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளினுடைய வழிபாடு பண்ண சொல்றதுக்கு முக்கியமான காரணம், வரக்கூடிய செல்வங்கள் தடைபடாமல் வருவதற்கு திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பயுமே தேவை. உங்களுக்கு உகந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான அழகாக நீங்கள் சொல்லிடுவீங்க, ஈஸியாக சொல்லிடுவீங்க. முதன்மையான கடவுள் உங்களுக்கு குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது வந்து திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு தான். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்கள் வந்தாலும் அவங்க அப்படியே டக்குன்னு உட்காந்துருவாங்க. ஒரு பதட்டமாகவோ மன அழுத்தமாகவோ அவங்க வந்து உட்காந்துருவாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து கிரிட்டிக்கலாக நீங்கள் வந்து உட்காந்துருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஷார்ட் அவுட் பண்ணக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு அருமையான மகிழ்ச்சியான தருணமான நாட்களாக வர இருக்குதுங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிடும். இனி லாப நோக்கத்தோடு உங்களுடைய வாழ்க்கை நடப்பதற்கு வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு பரிசாக வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து எடுத்து கொடுக்க போகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான வணங்கணும் முதல் விஷயம். அதே மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன தடங்கல்களும் சின்ன சின்ன தடைகளும் உங்களுக்கு வந்து உங்களை வந்து நெரிச்சிட்டு இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமானது தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறவங்க நெய் விளக்கு ஏற்றுங்க தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி. அதே மாதிரி கடவுளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கடவுளுக்கு உங்களுடைய மனதார எந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் அதுக்கு வந்து சந்தோஷம்தான். இப்போ நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றும் போது கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்று வந்து கடவுளுக்கு படைச்சிட்டு அங்கே இருக்கிற ஒரு 10 பேத்துக்கோ 5 பேத்துக்கோ ரவுண்டு ஒவ்வொரு கை அப்படியே லைட்டாக அள்ளி கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்டாங்க அப்படின்னா போதும், மிகப்பெரிய அன்னதானம் அது. ஸோ கொண்டக்கடலை வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது தட்சிணாமூர்த்தி பொருட்கள். தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி மாதிரி ஒரு கடவுள் நீங்கள் எங்கேயுமே தர முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். முதன்மையான குலதெய்வ வழிபாடு, தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுடைய ஃபேவரட் எப்போவுமே வந்து உங்களுக்கு எப்போவுமே ஒரு இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு. சிலருக்கு முருகர் வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி விநாயகர் வழிபாடும் நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த 3 தெய்வங்கள் தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களாக அதிகமாக இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். மற்றபடி இல்லைன்னா உங்களோட குலதெய்வமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் வருங்காலங்களில், வரக்கூடிய காலங்களில் எந்த தடைகளையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருப்பீங்க வரக்கூடிய காலம். திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? திருமணம் அமையறதுக்கு 99% வாய்ப்பு. அதே மாதிரி குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு மெடிக்கல் டெஸ்ட், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு 100% வந்து குழந்தை கிடைப்பதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக வரக்கூடிய நாட்கள் அமையுது. அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த தொழில் ரீதியாக மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஒரு எந்த இஷ்யூவும் கிடையாது. டாக்குமெண்ட் ரீதியானது அந்த பட்டா கிட்டா அது இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. அதே மாதிரி கல்வி ரீதியான விஷயங்களில் இடமாற்றம் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நீங்கள் வந்து மூவ் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான காலகட்டமாகவும் வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. மற்றபடி லாபகரமான விஷயங்கள் நிறையாவே வந்துட்டுருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் ஏற்கனவே ஒரு வண்டி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வேறவங்ககிட்ட கொடுத்து ஓட்ட சொல்கிறது, உங்களை கூட்டு போயிட்டு வர சொல்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதெல்லாம் வண்டி ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக ஓட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுதுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசினர், இந்த மகர ராசினர் மற்றவங்களுக்கு கொடுத்து பழக்கப்பட்டவங்க, நண்பர்களுக்கு உதவி பழக்கப்பட்டவங்க, தாய் தந்தையருக்கு செஞ்சு பழக்கப்பட்டவங்க, என்னோடய சகோதர சகோதரிகளுக்கு உதவி பழக்கப்பட்டவங்க. இந்த மாதிரி இருக்கவங்களால் உங்களுடைய மனைவியோ இல்லை வேறு வீட்டில் இருக்கிறீங்களோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இடையூறுகள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பண்ணாத இவங்களுக்கு பண்ணாத அந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகள் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ குடும்ப ரீதியான சின்ன சின்ன சிக்கல்கள் வராமல் தடுப்பதற்கு கண்டிப்பாக உங்களோட குலதெய்வ வழிபாடு தேவை. இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது எது எது? வண்டி வாகனம், தொழில் ரீதியான விஷயங்கள், குடும்ப ரீதியான விஷயங்கள். அதே மாதிரி உடலில் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் உடனே டாக்டரை பார்த்துட்டு ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கூடாது. அது ஜோதிடத்தை சொல்லிட்டாங்க நல்லா இருக்குன்னு, 100% நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் ஜோதிடத்தை நம்பிட்டேன் அப்படின்லாம் நீங்கள் வந்து உட்காந்துருக்கூடாது. உடல் ரீதியான விஷயங்கள் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னாலும் உடனே டாக்டரை பார்த்தணும். இதை வந்து நம்ம டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம், எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறாங்க. எந்த நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னாலும் சரி, உடல் ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து வெயிட் பண்ணக்கூடாது, டாக்டரை போய் பார்த்துருங்க. தெளிவாக சொல்கிறோம். குழந்தைகளோட கல்வி ரீதியான விஷயங்களுக்கும் குழந்தைகளுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து செயல்படுங்க.
18 வயசுக்கு மேலே நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்தா ஓகே. அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து கல்வி ரீதியான விஷயங்கள்லாம் ஜாதகத்தை நம்பிட்டுலாம் நீங்கள் வந்து குழந்தைங்களோட லைஃப்பில் விளையாடக்கூடாது. உடல் ரீதியான விஷயங்கள் விளையாட்டுகள் இருக்கக்கூடாது. சார் அப்படின்னா ஜாதகம் விளையாட்டா அப்படின்னு கேட்டால் ஜாதக விளையாட்டு இல்லைங்க. ஆனால் எந்தெந்த விஷயத்தில் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாகவே இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு சிக்கல்களும் கிடையாது. வரக்கூடிய நாட்கள் புனிதமான ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான நாட்களாக அமைய போகுது. ஸோ மற்ற விஷயத்தில் எல்லாத்தையுமே கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டு ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா எந்த டைமில் வேணாலும் இதை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாப விமோச்சனம் கிடைச்ச மாதிரி நிறையா லாபகரமான விஷயங்கள் நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஆமாப்பா இவங்க சொன்னாங்க இதை செஞ்சோம், நல்ல ஒரு மகிழ்ச்சியை தருது, மன நிம்மதியை தருது, உழைப்பதற்கு நல்ல ஒரு ஊன்றுகோலாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுது அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் வந்து நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியே பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.